ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜா தலைமையிலான போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் நந்தகுமார் உள்ளிட்ட போலீசார் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு ஜெயங்கொண்டம் கழுவந்தோண்டி பைபாஸ் சாலை அருகே அவ்வழியாக வந்த வாகனங்களை நிறுத்தி வாகனங்களில் பிரேக் சரியாக உள்ளதா என்பதை பற்றி பரிசோதனை செய்து மெக்கானிக்குகள் மூலம் பிரேக்கை சரி செய்து சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
வண்டி நம்மளை ஓட்டிட்டு போகுதா? ஹெல்மெட் போட மாட்டாங்களையா? ஏன் தம்பி, ஹெல்மெட் போடணும்ல?
எப்படியோ இதை ஸ்டார்ட் பண்ணி
அது கண்ணாடி போட்டுங்கன்னா இறந்து போயிடும்.
அந்த பேர், அந்த பேர் இல்லை. நீங்க அந்த போங்க, அப்படியே நில்லுங்க.
ஒரு ஆயில் கேனை கையில வச்சுக்கியா?
எப்படிப்பா மெக்கானிக்னு தெரியும்? ஒன்று ஸ்பேனர் இருக்கணும், இல்லைன்னா ஆயுதம் ஒன்று இருக்கணும் கையில் ஆயுதம்.
ஐயா, அங்கே பாருங்க.